உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, தூது இலையில் தோசை செய்கிறோம். இது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த தூதுவளை தோசை இட்லி மாவில் நம்ம தோசை மாவில் செய்கிற மாதிரி ஒரு எளிமையாக ரொம்ப ஈஸியாக செய்கிறோம். இது அவ்வளோ சத்தானது. இது நம்ம செய்கிறதுக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு, அதாவது ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தூது இலை இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கிராமங்களில் நம்ம வயல் ஓரங்கள்லாம் இருக்கும். இது மாதிரி பறித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மழை காலத்துக்கு இந்த தூது இலை நிறைய பார்த்திங்கன்னா எல்லா இடமும் நிறைய படர்ந்துருக்கும். இது அவ்வளவு சத்தானது. சளி, இருமல், அதோடு பார்த்திங்கன்னா இது ஒரு காயக்கல்ப மூலிகை, ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம வந்து வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, அதே அளவுக்கு நாலு பச்சை மிளகாய், நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறோம். பூண்டு வந்து ரெண்டு கண்டு நாட்டு பூண்டு, சின்னதாக இருக்கும் பொடி பூண்டு, நாட்டு பூண்டு எடுத்துக்கிறோம். அதான் நல்லா காரமாக இருக்கும். நம்ம இதெல்லாம் சுத்தம் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக பொடிசாக இந்த வெங்காயத்தையும் நம்ம வெட்டிக்கிறோம், பச்சை மிளகாயையும் வெட்டிக்கிறோம். அதுபோல் இஞ்சியையும் அந்த தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். அந்த சின்ன சின்னதாக அந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்கணும். பூண்டை வந்து தோலோடய அப்படியே உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. நம்ம தூது இலையை அதில் இருந்து காம்பு, அதில் பூச்சி இல்லாமல், அதோடு பார்த்திங்கன்னா அடிபட்டு அது ஓட்டை ஓட்டையெல்லாம் இருக்கும், அது இந்த மண்ணெல்லாம் பிறண்டிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்து அது முழுந்துற அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு நாலு அஞ்சு முறை அதை வந்து நல்லா கழுவுங்க. இந்த மாதிரி நல்லா அலசிட்டு அதில் முள் இருக்கும், கவனமாக பார்த்து செய்யணும். இல்லைன்னா கையில் அப்படி அப்படியே கோத்துக்கும், ரோஜாப்பூ முள் மாதிரி இருக்கும். இது இலையெல்லாமே இந்த முள் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அதை அலசிட்டு சுத்தம் பண்ணி அதை அப்படியே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. தண்ணியை சுத்தமாக உதறிடணும், உதறிட்டு தான் வைக்கணும். தண்ணியோட சொல் சொல்லுன்னு வச்சிடாதீங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கிறோம். அதில் ஒரு கடாய் வைக்கிறோம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். நெய்யில் தான் செய்யணும். நெய் நல்லா உருகுனோன்னே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க தூது இலையை எடுத்து அப்படியே அந்த நெய்யில் போட்டு இதை நல்லா வதக்கணும். இந்த மாதிரி அதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ நமக்கு அந்த தூது இலை நல்லா பார்த்திங்கன்னா வதங்கிரும். இந்த மாதிரி அது ஒரு பதம் வதங்கின பிறகு நம்ம நறுக்கின வெங்காயத்தை போட்டுங்க. வெங்காயத்தை போட்டு அதை நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. அந்த தூது இலையோட மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம நறுக்கின பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறோம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா கலந்து விடுங்க. நல்லா வதக்கணும்.
இந்த மாதிரி நல்லா ஒன்று ஒன்றா போட்டு அதை வதக்கிக்கிட்டே வாங்க. அந்த தூது இலையும் நம்ம இதில் ஒன்று ஒன்றா போட்டு வதக்கவும் இது கரெக்டாக பார்த்திங்கன்னா ஈவனாக சரியாக வெந்து போயிடும். இது போல் இஞ்சி போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் போட்டு இதை நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே வருங்க. வதக்கி விட்டுட்டு வரும்போது கடைசியாக இப்போது மிளகு போட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு மிளகு போட்டு இது மாதிரி நல்லா இதை வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கி அது நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இது மாதிரி வதங்கினோன்னே ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இது இதை ரொம்ப போட்டு கரிஞ்சிற அளவுக்கு வதக்கிறாதீங்க. இளமாக வதக்கணும். அதை ரொம்ப போட்டு வதக்கிடக்கூடாது, அப்புறம் அதோட டேஸ்ட்டே வராது. இப்போ நல்லா வதக்கி ஆறின பிறகு இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதில் நம்ம வதக்குனதில் அந்த முள்ளெல்லாம் நல்லா வெந்து போயிருக்கும். அதனால் இதில் முள்ளெல்லாம் இதாக இதாக இருக்காது, குத்தாகிற மாதிரி இருக்காது. இப்போ இதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணியை சேர்த்து இதை நல்லா பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டாக அப்படியே சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. அதில் முள்ளோ எதுவும் வந்து குத்துற அளவுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா வதங்கி வெந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு ஒரு பவுலில் நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தோசை மாவு, இட்லி மாவில் நைஸாக அரைச்சிருக்கணும். தோசை மாவு ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி சின்ன கிண்ணமாக எடுத்துக்கிறோம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வதக்கி அரைச்ச அந்த தூதுவளையை அப்படியே சேர்த்துக்கிறோம். இந்த இட்லி தோசை மாவில் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தோசை மாவு இல்லாட்டினாலும் இட்லி மாவாக இருந்தாலும் கலந்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து இதை நல்லா பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று அந்த மாவோடு நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா கலக்கணும். கலந்து ஒரு பத்து நிமிஷம் அதை அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அந்த தூது இலையும் அந்த தோசை மாவும் நல்லா ஒன்றா ஒருங்கிணைய ஒருங்கை சேரும். அது அப்படியே அப்போ தான் நமக்கு தோசை ஊற்றும் போது அந்த கலரு அந்த டேஸ்ட்டு வரும். இது மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரியே கலந்து விட்டுறணும். முன்னும் பின்னும் கொடுத்து நல்லா சுற்றி கலந்து விடுங்க. இப்போ நல்லா இது மாதிரி கலந்துருச்சு. நல்லா இப்போ கலந்து வச்சிட்டோம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம், ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அப்படி விட்டுட்டிங்கன்னா இந்த தூதுவளையும் மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிக்கும். இப்போ நமக்கு தோசை ஊற்றுற அளவுக்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பொங்கி வரும். நம்ம பொங்கி வரும். இந்த மாதிரி வந்தோடனே இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வைங்க. நல்ல கனமான கல்லாக வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. எண்ணெய் தடவாதீங்க. எண்ணெய் தடவுனீங்கன்னா இது அந்த பலனே கிடைக்காது. இதுக்கு நெய் தான் ரொம்ப அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு கரண்டி மாவை அப்படியே எடுத்து அந்த தூது இலை மாவை அப்படியே ரவுண்டாக தோசை ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றி இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. என்ன தோசை ஊற்றுறதுக்கு என்ன மூடி இருக்குதோ உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு உள்ள மூடியை வச்சு மூடிடுங்க. இப்போ சூப்பராக அருமையாக நமக்கு இந்த தோசை தூது இலை தோசை ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஓரங்களில் பக்கவாட்டில் அப்படியே எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். அப்படியே எடுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக வந்துடும். நல்லா வேக விட்டு எடுங்க, இல்லைன்னா மாவு மாவாக இருக்கும். நல்லா மூடி வச்சிங்கன்னா நல்லா அது வெந்து போயிடும். இதை எடுத்து உங்களுக்கு தேவைன்னா பிரட்டி போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா பிரட்டாமலே அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டு இந்த தோசையை அப்படியே எடுங்க. அழகாக உரித்து எடுத்தது மாதிரி வந்துடும். பேப்பர் உரிக்கிற மாதிரி உரித்து எடுத்துடலாம். இதை எடுத்து வேணும்னா பிரட்டி போட்டுங்க. இந்த மாதிரி டபுள் சைடும் போட்டுக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா போட வேண்டியதில்லை. இப்போ அருமையாக வெந்துருச்சு, எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இந்த மாதிரி இருக்கிற மாவெல்லாம் நீங்கள் தூது இலை தோசையை அப்படியே ஊற்றி எடுத்து பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இது அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தெம்பு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அதை பிளேட்டிங் பண்ணி அதுக்கு சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி எல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா இதோட எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அவ்வளவு சுவையாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த தோசையை பிச்சு சாம்பாரில் அப்படியே நல்லா தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஹைலைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெறுமனே தோசையாக ஊற்றி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி தூது இலையை அதில் வதக்கி அரைச்சி கலந்து கொடுத்தீங்கன்னா சளி பிடிக்காது. இந்த மழை நேரத்துக்கு தொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சளி இருக்கிறது, இருமல், மூச்சுத்திணறல் இதுக்கெல்லாமே இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக கிடைக்கும். பயப்படாமல் இதை வந்து தோசையாக கலந்து எல்லோரும் சாப்பிட்லாம். இதில் முசு மசுக்க முள்ளு முருங்கையெல்லாம் சேர்த்து அடையா தட்டி கொடுத்தீங்கன்னா இன்னும் ஹைலைட்டாக வேலை செய்யும். வந்து பார்த்திங்கன்னா சளியே இருக்காது, ரொம்ப தெம்பாக இருக்கும். இந்த மாதிரி நெய் கலந்து தான் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் தூது இலையில் தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். வீட்டுக்கு இது மாதிரி விருந்தாளி வந்தாலும் உடனே இந்த மாதிரி நம்ம தூது இலையில் தோசை செஞ்சு உடனே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கடைகளில், சாப்பாட்டு கடைகளில் இந்த மாதிரி செஞ்சு வியாபாரம் பண்ணலாம். உங்களுக்கு நைட்டு டிஃபன், காலை டிஃபனுமே இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா வியாபாரம் நடக்கும், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தூது இலையில் தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.